சாமந்தி 150 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் ஹோம் டெலிவரியில் கொடுக்கக்கூடியது. நான் உங்களுக்கு ஆல்ரெடி கலர்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ செக் பண்ணலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இது வந்து வீடியோ பாருங்கள். இது வந்து நாற்றுக்களோட சைஸு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துலேயும் ரெண்டு ரெண்டு சாப்ளிங்ஸ் கொடுக்கப்படும். டோட்டலாக வந்து 20 நாற்றுக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணிவிட்டு இதை வந்து ஷேர் பண்ணுற வீடியோ ஷேர் பண்ணுற ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா நாம் எக்ஸ்ட்ரா 2 சாப்ளிங்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். So all over South India ஃபுல்லாகவே உங்களுக்கு இது கொடுத்துட்ருக்கோம். 150 ருபீஸ் தான். டேரெக்டாக நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, கூகுள் பே எதில் வேணால் பேமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி www.rosenursery.co அப்படின்ற வெப்சைட்குள்ளே போயிட்டு நாட்டு சாமந்தின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1ஆம் தேதிக்கு அப்புறமா தான் உங்களுக்கு இது டிஸ்பேச் ஆகும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்க ஆர்டர்ஸ் எல்லாமே தீபாவளி கழிச்சு 1 by 1 நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிட்டு 1ஆம் தேதிக்கு மேலே தான் சாமந்தி ஆர்டர்ஸ் எல்லாமே டிஸ்பேச் பண்ணுவோம். அது தெளிவாக சொல்லிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thanks for watching. Follow for more video.